ஒரே படத்தில் நாலு பிரபலங்களுடைய வாரிசுகள் இணைய போகிறாங்க. ஜேசன் சஞ்சயுடைய மிகப்பெரிய திட்டங்க இது. இது நடக்குமா அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். thalapathy vijay யின் மகனான ஜேசன் சஞ்சய் லைக்கா நிறுவனத்துக்காக ஒரு படத்தை வந்து இயக்க போகிறாருங்க. ஜேசன் சஞ்சய் இயக்குற படத்துக்கு ஹீரோ, ஹீரோயின், வில்லன், இசையமைப்பாளர் அப்படின்ற நாலு பேரையும் வந்து அவர் தேர்வு செஞ்சிருக்கிறாரு. இவங்க நாலு பேருமே பார்த்தீங்கன்னா பிரபல நட்சத்திரங்களுடைய வாரிசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சஞ்சய் திட்டமிட்டபடி இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அதாவது ஜேசன் சஞ்சய் இயக்குற படத்தில் வந்து நாயகனா நம்ம விக்ரம் சாருடைய மகனான druv vikram வந்து நடிக்க போகிறதா தகவல் இருக்குங்க. அதே மாதிரி நாயகியா பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கருடைய மகளான அதிதி சங்கர் வந்து நடிக்க போறாங்களாம். வில்லனா பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யா. எப்படி இருக்கும் பாருங்க காம்பினேஷன். இசையமைப்பாளராக யாரு தெரியுமா? நம்ம இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய மகனான அமீன் தாங்க. இவங்க நாலு பேர்கிட்டயும் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கான். ஜேசன் சஞ்சய் உடைய இந்த மாஸ் திட்டம் மட்டும் பளிச்சிடுச்சு அப்படின்னா இண்டஸ்ட்ரியே அதிருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க நாலு பேருமே இணைச்சு ஜேசன் சஞ்சய் படத்தை எடுத்துருவாரா? இந்த மாதிரியான யூத்கள் சேர்ந்து படம் எடுத்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப யூத்ஃபுல்லாக ஜாலியான ஒரு படமாக இருக்கும். இப்படி ஒரு ஜாலியான படத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. thalapathy vijayயுடைய ஃபேன்ஸும் தன் தலைவருடைய பையன் எப்போ படத்தை எடுப்பாரு அப்படின்ற ஆவலில் இருக்கிறாங்க. அதே மாதிரி விக்ரம் சாருக்கும் சரி, சங்கர், இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இவங்களுக்கும் பெரும் ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். படத்துடைய கலெக்ஷனை வந்து வேற லெவலில் இருக்கும். இது நடந்தால் சூப்பராக தான் இருக்கும். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.